அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் இனிய வணக்கம். தற்போது வந்து டிஆர்பி வந்து டெட்டு தேர்வு முடிவுகளை வெளியிட்டாங்க. டெட்டு தேர்வு முடிவில் வந்து நம்ம சொன்ன மாரி வந்து மார்க் ரிலாக்ஸேஷன் வந்து இருந்துச்சு. அதன்படி வந்து நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அடுத்து வந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி அன்றைக்கி அவங்க சொன்ன மாரி டெட்டு தகுதி சான்றிதழை வந்து டவுன்லோட் செய்வதற்கான ஆப்ஷனையும் எனேபிள் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணலாம். ஸோ அதில் பிழைகள் இருக்குது, சரிங்களா? அதில் பிழைகள் இருக்குது, அதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சிலர் கூட வந்து ஒரு அட்ரஸ்லாம் அனுப்பிவிட்டு அதில் வந்து அமௌண்ட் பே பண்ணுறது அப்படிலாம் வந்துட்டுருக்கு. அதெல்லாம் வந்து கிடையாது. ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் வந்து டிஆர்பிக்கு கிரிவன்சஸுக்கு கால் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்னது தான், சர்டிஃபிகேட்டில் இதுமாரி பிழைகள் இருந்தால் நீங்கள் நேரடியாக வந்து டிஆர்பியை தொடர்பு கொள்ளலாம். கிரிவன்சஸில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், அதற்கான சொல்யூஷன் என்ன சொல்லுவோம், அல்லது வந்து விரைவில் வந்து அதற்கான திருத்தம் செய்யக்கூடிய அந்த லிங்க் வெப்சைட்டில் சரி செய்யறதுக்கான லிங்க்கு நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த வகையில் எப்போ வரும்னு தெரியாது. ஆனால் வந்து உங்களுடைய சான்றிதழில் எதுவும் பிழைகள் இருந்தால் நீங்கள் டிஆர்பி வெப்சைட் போங்க. வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா கிரிவன்சஸ் ரெட்ரஸல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனே இருக்குது. அதில் போனீங்கன்னா டிஆர்பியை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நேரடியாகவோ அல்லது வந்து இமெயில் மூலமாகவோ அல்லது லெட்டர் மூலமாகவோ உங்களுக்கான கோரிக்கையை வந்து உங்களுக்கு குறைகளை வந்து நாங்கள் நிவர்த்தி செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து யாரும் சொல்கிறாங்க இந்த இந்த அமௌண்ட்டு பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்ல ஒரு மெசேஜ் வருது. அதெல்லாம் நீங்கள் வந்து முழுதாக ஏற்றுக்காதீங்க. என்ன காரணம்னா டிஎன்பி டிஆர்பிக்கு போங்க, போயிட்டு நேரடியாக போய் அவங்கள தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கறது பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நான் வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்களுக்கு வந்து இனிஷியல் வந்து டபுள் டைம், அதாவது ரெண்டு இனிஷியல் உள்ளவங்க இருக்காங்க, எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்கேன்னு சேர்ந்து இருக்குது. அப்படி சேர்ந்து இருக்கும்போது அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்து டுவெல்த்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்கே ஒரு பேர் இருக்குது அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட்டில் எஸ்கேன்னு சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு தவறாக தெரியுது. ஸோ அதனால் இந்த தவறுகள் நீங்கள் சரி பண்ண நேரடியாக டிஆர்பி போங்க. டிஆர்பி போய் இந்த கோரிக்கையை வந்து நீங்கள் வந்து குறையை வந்து நீங்கள் டிஆர்பியில் வந்து அதுக்கான ஆதாரங்களும் நீங்கள் தெரிவிச்சுன்னா உங்களுக்கு சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எதையும் சொல்லி யாரும் சொல்கிறாங்கன்னு நீங்கள் வந்து வேறு எதுவும் அந்த அட்ரஸ்லாம் ஒன்று வருது, அதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டாம். நீங்கள் நேரடியாக போங்க. இல்லை வந்து இமெயில் மூலியமாக தகவல் தெரியுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை டிஆர்பி உடைய டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கோரிக்கை என்ன, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேளுங்க, சரிங்களா? அதை விடுத்து வேறு எந்த ஒரு இணையதளத்தில் வருது அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், சரியா? இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இப்போ கேட்டதுக்கு எதாவது சொல்லியிருக்காங்க. ஸோ நேரடியாக கிரீவன்சஸில் போய் நீங்கள் எழுதி கொடுத்தா உங்களுக்கான திருத்தங்களை அவங்க மேற்கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். அதுபடி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மற்றதுக்கு சொல்லுவோம். நன்றி.